அண்ணாமலையை கொண்டாடும் தென் மாவட்ட மக்கள், இனி பாஜகவை அசைக்க முடியாது. தோல்வியில் முடிந்த எதிரிகளின் சதித்திட்டம். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு என்கிற போலி கட்டமைப்பை உருவாக்கி திமுக வெற்றியை ருசித்தது. அப்போதே பாஜக தலைவர் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தால் பாஜகவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட போலி பிம்பத்தை உடைத்து எறிந்திருப்பார் என்பது தற்பொழுது அண்ணாமலை டங்ஸ்டன் விவகாரத்தில் நடந்து கொண்ட விதம் உணர்த்துகிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரம் போல் டங்ஸ்டன் விவகாரத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி பாஜக தலைவர் அண்ணாமலையின் சாதுரியமான நடவடிக்கைகளால் முறியடிக்கப்பட்டுள்ளது. மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் திட்டம் மாநில அரசின் அனுமதியுடன் அதற்கான வேலைகளை மத்திய அரசு செய்து வந்தது. ஆனால் மக்கள் இந்த திட்டத்திற்கு எதிராக போராட்டத்தை தொடங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து மக்கள் போராட்டத்தை பாஜகவுக்கு எதிராக திசை திருப்பி தென் மாவட்டத்தில் பாஜகவுக்கு எதிராக ஒரு போலி பிம்பத்தை எப்படி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கட்டி அமைத்து தேர்தல் வெற்றியை ருசித்ததோ அதே போன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் ருசித்துவிட வேண்டும் என்கிற ஸ்டெர்லைட் ஃபார்முலாவை கையில் எடுத்தது ஒரு தரப்பு. அதற்கான நகர்வுகளை தொடங்கினார்கள். அதே நேரத்தில் பாஜக தலைவர் லண்டனில் இருந்த காரணத்தினால் டங்ஸ்டன் போராட்டம் நாளுக்கு நாள் அதிகரிக்க மக்கள் மத்தியில் பாஜக வெறுப்பை மெல்ல மெல்ல விதைக்கும் முயற்சியில் ஒரு தரப்பு செயல்பட முயற்சித்துள்ளது. அந்த மக்கள் போராட்டத்தில் மக்களோடு மக்களாக புகுந்து ஒரு கும்பல் பாஜக ஒழிக, மத்திய அரசு ஒழிக, மோடி ஒழிக என்று கோஷமிட உஷாரான போராட்ட குழுவினர் கோஷமிடுபவர்களை அடையாளம் கண்டு அப்புறப்படுத்திய நிகழ்வு அரங்கேறியது. இப்படி டங்ஸ்டன் விவகாரம் நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுக்க நன்றாக வெடிக்கட்டும் என காத்திருந்த ஒரு தரப்புக்கு ஆப்பு வைக்கும் வகையில் லண்டனில் இருந்து இறங்கிய அண்ணாமலை முதல் அறிக்கையாக மக்களுக்கு எதிராக எந்த ஒரு திட்டமும் வராது என உறுதியளித்தார். அத்துடன் நிற்காமல் மத்திய அமைச்சரை சந்தித்து டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய கோரிக்கை மனுவை அளித்தார் அண்ணாமலை. இருந்தும் மக்கள் போராட்டம் தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரிக்க நேரடியாக மதுரை வல்லாளப்பட்டி வந்து மக்களை சந்தித்து டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படும் என்று அண்ணாமலை சொன்ன அடுத்த இரண்டு வாரத்திற்குள் அந்த பகுதி அம்பலக்காரர்களை அழைத்து டெல்லி சென்ற அண்ணாமலை மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்திக்க வைத்து டங்ஸ்டன் ரத்து செய்யப்படும் என்கிற இனிப்பான செய்தியை அவர்களுக்கு பெற்று தந்துள்ளார் அண்ணாமலை. டங்ஸ்டன் ரத்து என்கிற செய்தியை கேட்ட தென் மாவட்ட மக்கள் வெடி வெடித்து இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள். பாஜக தலைவர் அண்ணாமலையை அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டாடி வருவதை பார்க்க முடிகிறது. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு நன்றி சொல்லும் விதமாக எங்கள் பகுதிக்கு அவர் மீண்டும் வர வேண்டும் என சிறப்பான வரவேற்பு கொடுக்கவும் தயாராகிவிட்டனர் தென் மாவட்ட மக்கள். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை மோடி அலை தென் மாவட்டத்தில் பாஜக இரண்டாம் இடத்திற்கு எடுத்துச் சென்ற நிலையில் தற்பொழுது டங்ஸ்டன் விவகாரத்தில் மக்களோடு மக்களாக செயல்பட்ட அண்ணாமலை அசைக்க முடியாத சக்தியாக தென் மாவட்டத்தில் உருவெடுத்துள்ளார் என்கிறது தென் மாவட்ட கள நிலவரம்.